Cinema Vikatan வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
எங்களுக்கு இந்த Vodafone ad பண்ணுறதுக்குள்ள சந்தர்ப்பம் வந்தது ரொம்ப திடீர்னு தான்.
வாய்ப்பு
ஒரு நாள் உட்காந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ திடீர்னு ஒரு கால் வந்தது. அது என்னோட ரெண்டாவது பிள்ளை சத்யஜித்துக்கு வந்தது.
சத்யஜித்
அவருக்கு தெரிஞ்ச ஒரு ஆட் கம்பெனிலேருந்து ஒருத்தர் தெரிஞ்சவர் கூப்பிட்டு, இந்த மாதிரி உங்கள் அப்பா அம்மா வந்து ஒரு ஆடில் நடிப்பாங்களா அப்படின்னு கேட்டார். ஸோ சொன்னேன், இருங்கோ நான் கேட்டு சொல்கிறேன்னு நீங்கள் ஒரு ஆடில் நடிப்பீங்களா, Vodafone ad ஒன்று இருக்கான், பண்ணுவீங்களா, எப்போ, நான் சம்டைம் நெக்ஸ்ட் வீக்னு சொன்னார். பண்ணுவீங்களான்னு கேட்டார். திடீர்னு நினச்சோம் பார்த்தோம், ஓ Vodafone ஆட்னா பண்ணலாமே, ஓகே பண்ணலாமே, எதுன்னு இது என்ன உட்காந்து ஒரு இடத்துல உட்காந்து ரெண்டு வார்த்தை ஏதாவது சொல்கிறதா இருக்கும், ஃபோன் பிடிக்க வேண்டியிருக்கும், அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிருந்தோம் நாங்கள்.
பரவாயில்லையா சுபாஷ்.
எங்களுக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாது, நாங்கள் என்ன பண்ண போகிறோன்ற அந்த ஜஸ்ட் அன் எக்ஸைட்மெண்ட், அவ்வளோதான். அப்புறம் உடனே கோவாக்கு போனோம் அடுத்த நாள். உடனே சொன்னோன்னே அது இன்னும் ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தது. ஓ, ரொம்ப நாளாக கோவாக்கு போகணுன்னு ஆசை இருந்திருக்கு, நாங்கள் போக முடியாமல் இருந்திருக்கு இத்தனை வருஷமாக.
அதுவும் சொன்னாங்க இன்னொன்று, இதெல்லாம் IPL வரப்போகிறது இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டுன்னு சொன்னாங்க.
அது ஒரு O அப்படியா, அது ஒரு எல்லாமே ஒரு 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 புதுமையாக இருந்தது எங்களுக்கு.
அது that's also. பிரகாஷ் வர்மா அவரை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப வெரி சிம்பிள் டன், ரொம்ப நல்ல மனுஷன். அவரோட டைரக்ஷன் is super. அவர் அவ்வளோ டைரக்ட் பண்ணதுனால தான் இந்த ஃபிலிம் பூரா அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் சொல்லுவேன்.
செட்டெல்லாம் பண்ணிவிட்டு சந்தர்ப்பம் வந்து எங்களுக்கு சொல்லுவார், இப்போ வந்து நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, நீங்கள் இப்போ you take off, உங்களை வந்து அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த சமயத்தில் நீங்கள் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கணும், உங்களுக்கு பாக்கியெல்லாம் you know is nothing, ரொம்ப excited and your main aim is to be seen in இந்த கேமரா, என்னை பார்க்குறாங்களா எல்லாரும்ன்ற அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். The rest is yours. நீங்கள் என்ன வேணால் எப்படி வேணால் அது நடிச்சுக்கோங்க, என்ன வேணால் சொல்லிக்கோங்க, அந்த ஃப்ரீடம் கொடுத்தாங்க. ஒன்று ரெண்டு வேர்ட்ஸ் நான் என்ன சொல்லணுங்கிறத மாத்திரம் சொல்லிட்டார். சொல்லிவிட்டு அப்புறம் நீங்கள் எப்படி வேணால் அதை பிரயோகம் பண்ணிக்கோங்க.
நேச்சுரலாக இருக்கட்டும்ன்றாரு.
Hi, please subscribe to Cinema Vikatan.